ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களே போற்றி. விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷ சக்கரத்தின் ஏழாம் இடம், சிவாபனின் ஆட்சி வீடு. விசாகம் நாலாம் பாதம், அனுசம் நாலு பாதம், கேட்டை நாலு பாதங்கள் அடிய ராசமண்டலம். இப்போ விருச்சிக ராசிக்கு ஒரு யோகம் நடக்குதுங்க. முத்தான மூன்று யோகங்கள் வருகிற முப்பது முப்பத்தொன்று ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் வலுப்பெறுது. சமசப்தத்தில் சமசப்தமாக உள்ள ஏழாம் இடம் ரிஷபம் வந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம் வலுப்படுது. ராசிக்கு ஏழாம் இடம் வலுப்படுறதுனால ராசி வலுப்படுது. மூன்று கிரகங்கள் குரு, செவ்வாய், சந்திரன். உங்கள் ராசிக்கு வேண்டிய ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவானும் ராசிநாதனும் உங்கள் ராசிக்கு ஒம்பது கூடிய பாக்கியாதிபதியும் சேர்ந்து ஏழாம் இடத்துல சங்கமிக்கிறாங்க. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குருமங்கள யோகம், கஜகேசரி யோகம், அதுபோக சந்திரமங்கல யோகம், இப்படி ஒரு மூணு விதமான யோகம் இருக்குது. இதில் குருவும் இதில் சந்திரனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. உங்கள் ராசிக்கு ஒம்பது குடைவனும் ராசிக்கு ஏழு குடைவனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. இது ஒரு நல்ல விசேஷம்தான். சந்திர வீட்டில் சுக்கிரன், சுக்கிர வீட்டில் சந்திரன் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ நாலு விதமான யோகமும் உங்கள் ராசிக்கு கிடைக்குது. ராசிக்கு வந்து ஏழாம் இடமும் ஒன்பதாம் இடம் வலுப்படுது. கலஸ்தரஸ்தானமும் பாக்கியஸ்தானம் வலுப்படுறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதனால் உங்கள் ராசியும் ராசிக்கு மூணாம் இடம் வலுப்படுது. ஆள் நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, ஃபோர்ஸாக இருப்பீங்க. எந்த ஒரு காரியமும் நல்லா இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். இந்த நான்கு விதமான யோகங்கள் ராசிக்கு நல்ல விதமான பலன்களை மேலும் சிறப்பிக்கின்றன. முப்பது முப்பத்தொன்று ஒன்று வருகிற ஜூ ஜூலை முப்பது முப்பத்தொன்று ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி மிக அருமையான நாளாக பார்க்கப்படுகிறது. நல்லாயிருக்கும். சரியா? வருமானம் பெருகும், வருமானம் நல்லபடியாக இருக்கும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய வெற்றி இருக்கும். திட்டப்பட்ட காரியங்களை நல்லபடியாக முடிப்பீங்க. நிதி பிரச்சனையே இருக்காது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, இன்க்ரிமெண்ட்டு, டிரான்ஸ்ஃபரு இதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். உத்தியோக ரீதியாக உள்ள அனைத்து விஷயங்களும் மிக சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதில் ஒரு புதிய பாதை கண்ணுக்கு புலப்படும். அதே மாதிரி முன்னேற்றம் நிறையா இருக்கும். எந்த ஒரு காரியத்தையுமே நீங்கள் நினச்சிங்கன்னா அதில் காரிய வெற்றி இருக்கும். அது நீங்கள் ஈடுபடுற காரியத்தை பொறுத்து. சரியா? ஆல்ரெடி நீங்கள் அந்த இதில் கமிட்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா அந்த கமிட்மெண்ட்டான காரியமெல்லாம் உங்களுக்கு சாதகமாக ஒரு சுகத்தை கொடுக்குற மாதிரி நடக்கும். ஏழாம் இடத்துல சந்திர சுக்கிர சந்திரன் குரு செவ்வாய் இருக்கிறது வந்து மிகச்சிறப்பு தான். ஒன்பதாம் இடமும் வலுப்பட்டு தான் இருக்குது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலும் சுக்கிரனும் சூரியன் இருக்கிறாங்க. பத்து கோடி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் சிறப்பாக இருக்குதுங்க. அது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. அது ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். சரியா? கடந்த வீடியோ அதை பற்றி தான் போட்டிருக்கிறேன். திடீர் அதிர்ஷ்டம்னு போட்டிருக்கிறேன் நான். கதவை தட்டும் திடீர் அதிர்ஷ்டம்னு போட்டிருக்கிறேன். அது நல்ல விதமாக தான் இருக்குது. கோச்சாரத்தில் இப்போ வந்து விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்குங்க. ஜனன ஜாதகத்தில் சரியில்லாதவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். அது நான் இல்லைன்னு சொல்லலை. கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. நூற்றுக்கு நாற்பது மார்க் போடலாம். சரியா? கோச்சாரங்கிறது வந்து நூற்றுக்கு நாற்பது மார்க் போடலாம். அதுக்கடுத்து மீதி வந்து இருபது மார்க் உங்கள் ஜனன ஜாதகம். அதுக்கடுத்து மீதி நாற்பது மார்க் வந்து உங்கள் தசாபுத்தி. இது மூணு மூணையும் கூட்டினா தான் நூறு மார்க் கிடைக்கும். சரியா? இது வந்து யாருக்கு வளர்த்துருக்கோ அவங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். சரியா? எபோ ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ். அதுக்கடுத்து வந்து கீழ் லெவலுக்கு போகிற மாதிரி தான், லோ லெவலாக போயிடும். ஸோ இந்த நிறைய நேரில் வந்து விருச்சிக ராசியில் பலன் போடும்போது எனக்கு அது நடக்கலை, எல்லாம் பொய் பிராடு அப்படின்னு அவங்க சௌகரியத்துக்கு கமெண்ட்ஸ் போடுறாங்க. அது அவங்களோட விருப்பம். நம்ம வந்து கமெண்ட்ஸ் போடுற நேரில் ஒன்றும் செய்ய முடியாது. பட் கோச்சாரத்தில் நல்லா இருக்குது. நான் ஒரு எவிடன்ஸோடு தான் போடுறேன், இல்லாமல் போடலை. அதை சொல்லுவாங்கள்ல, அல்லாமல் குறையாது இல்லாமல் புகையாதுன்னு சொன்ன மாதிரி இல்லை, இருக்குது, இருக்க போய் தான் நம்ம போடுறோம். பஞ்சாங்கத்தில் இருக்குது, நீங்கள் வேணால் எங்கே வேணாலும் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அன்றைக்கி தேதிக்கு நீங்கள் டேட்டை போட்டிங்கன்னா நெட்டில் போட்டால் கூட கிரக நிலைகள் வந்துடும். அந்த கிரக நிலைகள் விருச்சிக ராசிக்கு ரிலேட்டடாக இருக்குது. விருச்சிக ராசி வேண்டிய கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்குது. அதை தான் சொல்கிறேன். விருச்சிக ராசி வேண்டிய கிரகங்கள் யார்? குரு, சூரியன், செவ்வாய், சந்திரன், சுக்கிரன். இந்த அஞ்சு கிரகங்களுமே நல்லா இருக்குது. ஏழாம் இடம் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாங்க. அருமையான அமைப்பு. ராசிக்கு மறையில. ராசினா என்ன? உடல், மனம். இது நல்லா தாங்க இருக்குது. உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக தான் இருக்கிறீங்க. மனதால் உடலால் ரிலாக்ஸாக இருக்கிறீங்க. மற்ற காரியம் நடக்கலை, எனக்கு கோடிக்கணக்கில் பணம் கொட்டலை, எனக்கு நடக்கலை, அது நடக்கலை, இது நடக்கலைன்னா அது வந்து கட்டம் சரியில்லைன்னு அர்த்தம். நீங்கள் பிறந்த ஜனன ஜாதகம் சரியில்லை. லக்கண ரீதியாக தசாபுத்தி வந்து அங்கே இடிச்சிட்டு இருக்கோம். சரியா? ஜாதக கட்டம் வந்து அஷ்டகோணலாக இருந்துச்சுன்னா இந்த பலன்கள் அங்கே கேட்ச் ஆகாது, மேட்ச் ஆகாது. சரியா? அது மாதிரி தான் ப்ராக்டிஸ் இல்லாமல் எந்த ஒரு இதுலையுமே நம்ம வந்து சைன் பண்ண முடியாது. அது மாதிரி கோ ஜனன ஜாதகத்தில் வந்து அந்த அமைப்பு இல்லைன்னா கோச்சார அமைப்புகள் வந்து கை கொடுக்காது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் நான் வந்து பொய் சொல்ல போகிறதும் கிடையாது. அதை நான் ஏற்றுக்கிட்டு தான் வீடியோ போடுறேன். எனக்கு வர ஜாதகம், நான் தனிப்பட்ட முறையில் ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்குறேன். விருச்சிக ராசி நேருக்கு ஒருத்தருக்கு இப்போ ஜாதகம் பார்க்குறனாலும் அவருக்கு வந்து ஜனன ஜாதகம், பிரசன்ட் தசாபுத்தி, அடுத்து கோச்சாரம் மூணையும் நம்ம கோயின்சைட் பண்ணி தான் சொல்லுவோம். ஒரு விஷயத்தை பற்றி பேசினாலுமே மூணையும் சொல்லுவோம். இப்போ திருமண நாள் குறிக்கிறோம். திருமண நாள் குறிக்கும்போது வந்து ஜனன ஜாதகத்தை பார்த்தானே குறிக்கிறோம். ஜனன ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, மாப்பிள்ளை பெண்ணுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, ஜான ஜக்க ஜனன ஜக்க லக்கண ரீதியாக அவங்களுக்கு ஏதோ தோஷம் இருக்கா, அது போக வந்து தசாபுத்தி எப்படி இருக்குது, தசாபுத்தி சந்திப்பு எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு பிரசன்ட்டுக்கு பார்க்குறோம். பிரசன்ட்டுக்கு முகூர்த்தம் இருக்கா, சந்திராஷ்டமம் இருக்கா, ரெண்டு பேர்த்துக்கும் வந்து அந்த படுபச்சு இருக்கா, அந்த நாள் நட்சத்திரம் திதிக்கு வந்து எப்படி இருக்குது, அதெல்லாம் பார்க்குறோம்ல. அப்போ பிரசண்ட்டை பார்த்துட்டு தானே முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண் முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணுறோம். அப்போ கோச்சார நிலையில் பார்த்தானே சொல்கிறோம். அப்போ கோச்சாரத்தில் நல்லது இருக்கும்போது நல்லது தான் சொல்ல முடியும். அது உங்களுக்கு சேரலைன்னா அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. உங்கள் ஜனன ஜாதகம் தனிப்பட்ட முறையில் சரியில்லை. ஓகே, எதுக்கு சொல்ல வரேன்னா, நிறைய நேர்கள் வந்து கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க. பாவம் அவங்களுடைய சூழ்நிலை அப்படி இருக்க போய் அவங்க வந்து ஒரு நெகட்டிவாக போட்டிருந்தாங்க. ஆனால் அதில் விருச்சிக ராசியை சேர்ந்த ஒரு நேயர் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கூட எடுத்து போடுறேன். இந்த வீடியோ கூட அவங்க கேட்கலாம். அவங்களுக்கு ஏழு எட்டு வருஷமாக திருமணமே நடக்கலையாம். இப்போ நம்ம வீடியோ கேட்ட பின்னாடி அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. நம்ம சொன்ன பலன்கள் படி வீடியோ அவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு, நல்ல கணவர் கிடச்சிருக்கிறாரு, நல்ல வேலையும் கிடச்சிருக்குன்னு ஒரு அம்மா போட்டிருந்தாங்க. அவங்க ஐடி எனக்கு தெரியல, ஆனால் அவங்க அப்ரிஷியேட் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த கிளிப்பை கூட எடுத்து போடுறேன். அவங்க விருச்சிக ராசி மூலியமாக தான் கேட்டிருந்தாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, நல்லது நடக்குது, நல்லது நிறைய பேருக்கு நடக்க தான் செய்யுது. அவங்க அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, நிறைய நேரம் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க, போதும், சந்தோஷமாக இருக்குது. சில பேர் வந்து பிறந்த ஜாதகம் இதெல்லாம் அனுப்புகிறாங்க, அவங்க பதில் சொல்கிறேன். சில பேர் திட்டி தீக்குறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். சரியா? நடக்கலைன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா தனிப்பட்ட முறையில் அவங்க தேவைகள் பூர்த்தி ஆகலை. ஓகே, எல்லாத்துக்கும் எல்லாம் கிடைக்காது. மழை பெய்யுது தமிழ்நாட்டில் இப்போ இன்றைக்கி எல்லா இடத்துலையும் மழை பெய்யுது.
திண்டுக்கல்லில் மழை பெய்யுது, மதுரையில் மழை பெய்யல. சரியா? கன்னியாகுமரியில் மழை பெய்யுது, மதுரையில் மழை பெய்யல. ஆனால் மதுரையில் மழை பெய்கிற மாதிரி இருக்குது. கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகி வெயில் அடிக்க வெயில் அடிக்காமல் ஒரு மூடாக்கமாக தான் இருக்குது. அதுக்காக மதுரையில் மழை இல்லைன்னு நம்ம வருத்தப்பட முடியாதுல்ல. பக்கத்து ரெண்டு மாவட்டத்தில் மழை பெய்யுது, அது மாதிரி தான். சரியா? எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு யதார்த்தமாக எடுத்துக்கணும். இப்போ வந்து இந்த மூணு விதமான யோகம் இருக்கிறதுனால உங்கள் விருப்பத்துக்கு எல்லா தகவலும் நடக்கும். விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருப்பீங்க. கேரக்டர் வைஸ் நல்லாயிருக்கும், நல்லா இருக்கும். கணவன் மனைவி ஒரு மிகச்சிறப்பாக இருக்கும். தாய் வழியில் ஒரு ஏற்றம் இருக்கும். தாய் வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க. தாய் வீட்டு சீதனம் கிடைக்கும். தாய் வீட்டு வழியாக சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தாய் வீட்டு வழியாக சில நல்ல செய்திகள் காது கேட்டும். அது மாதிரி தாம்பத்தியம் நல்லாயிருக்கும். அலைன்ஸ் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு தகவல் கிடைக்கும். சரியா? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. இடம், மனை, நிலம் சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லபடியாக இருக்கும். திரைப்படத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். கலை சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்களுக்கு கலை விற்பனை இருக்கும். கற்பனை வளம் சரியாக இருக்கும். கதை கற்றை எழுதுகிறவங்க, கிரியேட்டராக இருக்கிறவங்க, திரைப்படத்துறையில் இருக்கிறவங்க மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த கலைத்தாவின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். சில பேருக்கு லவ் மேரேஜ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஆடி மாதம் திருமணம் நடக்காது. ஆனால் லவ் வந்து சாத்தியப்படும். காதல் வந்து காதல் விவகாரம் இனிக்கும், தித்திக்கும், சுவைக்கும். திருமண அமைப்பிலும் நல்ல ஒரு அழகிய மனைவி கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு வரன் கிடைக்கும். நல்ல ஒரு மன கணவனோ நல்ல ஒரு மனைவி அமைப்பு வருவதற்கு இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். அது மாதிரி அது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது மாதிரி காலகட்டத்தில் நம்ம அதை சர்ச் பண்ணோம்னா கிடைக்கிற வரன் வந்து நல்லா கிடைக்கும். அந்த புரோக்கர் கொடுக்குற ஃபோட்டோ பளிச்சுன்னு இருக்கும். அந்த பிள்ளையை பார்க்கும்போதே நல்லா இருக்கும். அது கிடைக்கிறது தான். அவனுக்கு அந்த யோகா இருக்கும்போது டக்குன்னு கிடைச்சிரும். இவங்களும் டக்குன்னு பேசுவாங்க, ஃபிக்ஸ் ஆயிரும். ஆவணி மாதம் பார்க்க போவாங்க, அங்கிட்ட ஆவணி கடைசியில் கல்யாணம் ஆயிரும். டக்கு டக்குன்னு கல்யாணம் ஆகிற ஜாதகம்லாம் நிறைய இருக்குது. என்கிட்டலாம் நிறைய நெருக்கடியில் வந்திருக்கு. முதல் நாள் பார்த்துட்டு மறுநாள் நிச்சயம் பண்ணிவிட்டு அங்கிட்ட அடுத்த வாரத்தில் கல்யாணம் பண்ணுற ஜாதகம்லாம் நிறைய வந்திருக்கு. பத்து நாளுக்குள்ளே ப்ராசஸ் முடிகிற கால க கல்யாணம்லாம் நிறைய நடந்திருக்கு. எதுக்கு சொல்ல வரேன்னா, திருமண யோகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பிடி பிடின்னு முடிச்சிடும். இந்தா பொடி அந்த பொடின்னு டக்கு டக்குன்னு முடிஞ்சு போயிடும். அந்த யோகம் வரணும். ஓகே, அது மாதிரி மனதுக்கு பிடித்த ஒரு நல்ல வரன் அமைகிறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா இருப்பீங்க. குடும்பத்தில் வந்து வசீகரமாக இருப்பீங்க. பெண்களை கவரக்கூடியவராக இருப்பீங்க. ஆண்களுக்கு வந்து யோகமான காலமாக பார்க்கப்படுகிறது. நல்ல விதமும் இருக்கிறது. விருச்சிக ராசிக்கு வசீகரமாக மிகச்சிறப்பாக இருக்குது. விருச்சிக ராசி சுருக்கமாக சொன்னோம்னா, இப்போ உள்ள பாஷையில் சொன்னோம்னா செமையாக இருக்குது. சரியா? நான் இது எத்தனை பேர் திட்ட போகிறாங்கன்னு தெரியல என்னைய. என்னடா நீ செமையாக இருக்குங்கிற, நாங்கள் வந்து ரொம்ப பெரிய சுமையாலாம் இருக்கோம், கழுத்துக்கு தலைக்கு மேலே பெரிய சுமையாக இருக்குது, பாரம் இருக்குது, நீ செமையாக இருக்குங்கிறே அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இருக்கட்டும், அதுக்கு நம்ம வருத்தப்பட முடியாது. உள்ளதை தான் சொல்கிறோம். நான் அந்த கட்டத்தோடு தான் அனுப்புவேன் எப்பயுமே. கட்டம் இல்லாமல் அனுப்புறதே கிடையாது. ப்ரூஃப் இல்லாமல் இப்போ நம்ம வீடியோ போடுறதே கிடையாது. ஓகே நேயர்களே, நீங்களும் பார்த்துக்கலாம். ரைட்டு. அடுத்து வந்து உங்களுக்கு இன்னொரு தகவல். ஆடி பதினெட்டு வருது, வர சனிக்கிழமை. அதுக்கடுத்து ஆடி அமாவாசை வர ஞாயிற்றுக்கிழமை. ரெண்டுமே முக்கியமான நாட்கள் தான். ஆடி பதினெட்டாம் மணிக்கு பெருமாள் கோயிலுக்கு போங்க. சில காரியங்கள்லாம் பண்ணலாம். திருமண சம்மந்த திருமணம் சம்மந்தப்பட்ட காரியங்கள்லாம் பண்ணலாம். நகை எடுக்கிறது, துணிமணி எடுக்கிறது, பத்திரிக்கை கொடுக்கறது, இப்படி சில காரியங்கள்லாம் பண்ணலாம். மற்றபடி திருமணத்துக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் அன்றைக்கி செய்யலாம். பெண்கள் திருமங்கலை பண்ணலாம். அது என்ன சொல்லுவாங்க, தாலி பெருக்கும்பாங்கல்ல, தாலி பெருக்கலாம். இப்போ ஆனி மாதம் திருமணம் நடந்தவங்க ஆடி பதினெட்டாம் பெருக்கு அன்னைக்கு அந்த திரு திருமணங்கள் பெருக்கலாம். அது சனிக்கிழமை வரை வருது. ஒரு கல்லில் ரெண்டு மாங்கா மதி. சனி சனியே வந்து பெருக்கு தான். சனிக்கிழமை எந்த காரியத்தை பண்ணாலுமே பெருக்காகும். அதுபோக அன்றைக்கி ஆடி பதினெட்டாம் பெருக்கு வருது, கூடுதல் சிறப்பு தான். பெருமாள் கோயிலுக்கு போட்டு வாங்க. மறுநாள் ஆடி அமாவாசை, தாய் தகப்பன் இழந்தவங்க கோயிலுக்கு போங்க, சிவன் கோயிலுக்கு போங்க, விரதம் இருங்க, சுத்தபத்தமாக இருங்க, சிவனையும் சக்தியும் கும்பிடுங்க. ஆடி அமாவாசைங்கிறது சூரியனும் சந்திரனும் சேருது. உங்கள் ராசிக்கு வேண்டிய தர்ம கர்மாதிபதிகள் ஒம்பது பத்து கூடியவர்கள் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. அருமையான அமைப்பு. சரியா? அன்னைக்கு வந்து நல்லா இருக்குங்க. அன்னைக்கு அன்னைக்கு வந்து விருச்சிக ராசிக்கு மிக சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சூரியன் சந்திரன், பத்தாம் இடத்துல சுக்கிரன் புதன், ஏழாம் இடத்துல செவ்வாய் குரு. இப்படி ரெண்டு ரெண்டு கிரகங்கள் அருமையாக இருக்குது. ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம். இதை காட்டில் எப்படிங்க சொல்ல முடியும்? ஒரு ஜோசியன் ஒரு ஜோசியக்காரன் இவ்வளவு தூரத்துக்கு ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்ல முடியும். ஸோ ஒன்பதாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் சேருது, நல்ல அமைப்பு தான். அன்றைக்கி அமாவாசையாக இருந்தாலுமே இருள் சந்திரனாக இருந்தாலுமே அன்னைக்கு வந்து அந்த கடகம் வலிமை பெறுகிறது. ஏன்னா கடகத்தில் வந்து சந்திரன் வலிமை பெறாரு, உங்களுக்கு பாக்கியஸ்தானம் வலிபெறுது. சரியா? தர்ம கர்மாதிபதி யோகம் நல்லா இருக்குது. அன்றைக்கி தொழில் சம்மந்தப்பட்ட காரியங்களை நீங்கள் எடுத்து செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு, நிறைஞ்ச அமாவாசை அன்னைக்கு சில நல்ல காரியங்கள் செய்யலாம். எதுக்கு சொல்ல வரேன்னா அன்றைக்கி தொழில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு கூடுதல் சிறப்பாக இருக்கும். அதுபோல் பத்தாம் இடத்துல சுக்கிரன் புதன் இருக்கிறாங்க, நல்ல அமைப்பு தான். ரெண்டு சுபகிரகங்கள் வந்து பத்தாம் இடத்துல இருந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்க, அர்த்தம சனியை பார்க்கறதுனால அர்த்தம சனியோட தாக்கம் வெகுவாக குறையும். ஸோ இப்படி ஒரு சைக்கிளில் கிரகங்கள் வருது, இப்படி சுற்றுல வருது. ராசிக்கு ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம். அதுபோல் ராசியில் நாலாம் இடம் அர்த்த சம அர்த்தம சனியாக இருக்கிற சனி பகவானோட தாக்கமும் குறையுது. ஸோ இப்படி தாங்க ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். இது அப்படியே இருக்குது, இது நிஜம். இதில் இது வந்து இது மாற்ற முடியாது. கிரக நிலையில் போய் யாரும் மாற்ற முடியாது. இப்போ என்னை திட்டி போஸ்டர் போடுறவங்களாம், கமெண்ட்ஸ் போடுறவங்களாம் இதெல்லாம் மாற்ற முடியாது. இது இருக்க போய் தான் நான் சொல்கிறேன். இது இல்லாமல் இருந்துச்சுன்னா நான் சொல்ல போகிறதே கிடையாது. இவ்வளோ நேரம் பேச போகிறது கிடையாது. பத்து நிமிஷமாக மேலே பேசிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் விருச்சிக ராசிக்கு இருக்க போய் தான் இந்த சாத்தியப்படுது. இந்த நாலு யோகங்கள் சாத்தியப்படுது. தர்மகர்மாதிபதி யோகம், அடுத்தடுத்து யோகங்கள் வருது வரிசையாக. குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், சந்திரமங்கல யோகம், கஜகேசரி யோகம், தர்மகர்மாதிபதி யோகம், அமாவாசை யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அமாவாசை யோகங்கிறது என்ன, நல்லா படிப்பீங்க, கலை, பேச்சுத்திறன், எழுத்து, இதெல்லாம் அமாவாசை யோக அமாவாசை யோகத்தில் வருது. இப்போ ஒருத்தர் வந்து விருச்சிக ராசி சோன் சோ லக்கணத்தில் பிறந்திருக்கிறார், சூரியன் சந்திரன் சேர்ந்து இருக்கிறாங்க. அது ஒன்பதாம் இடமும் பத்தாம் இடமும் கூட இருந்திருக்கலாம். ஆனால் சூரியன் சந்திரன் சேர்ந்துருந்தால் கடகராசியாக போயிடும். சரியா? இப்போ நீங்கள் வந்து கடக லக்கணத்திலே பிறந்திருக்கிறீங்க. கடக லக்கணத்தில் பிறந்தால் பிறக்க முடியாது. ஏன்னா கடக லக்கணத்தில் இருந்தால் தான் கடகராசியாக தான் வரும். ஏன்னா சந்திரன் அங்கே போயிட்டார். அப்போ வந்து உங்கள் ராசி கிடையாது அது. ஸோ ஏதோ லக்கணமான எடுத்துக்கலாம். அந்த லக்கணத்தில் இருந்தால் கூட அந்த அமாவாசை யோகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கும். சூரிய சந்திரன் சேர்றது வந்து அருமையான அமைப்பு. ஸோ இப்படி தான் யோகங்கள் வந்து கன்வெர்ட் ஆகும். ஓகே நேர்களே, விருச்சிக ராசிக்கு நல்லா இருக்குது. Whatever maybe at present நல்லா இருக்குது. இந்த என்ன சொல்லலாம், ஆகஸ்ட் மாதம் ரொம்ப அருமையாக இருக்குது. ஆகஸ்ட் மாதம் ஆரம்பம் ரொம்ப அதிகமாக அகமோ அமோகமாக இருக்குது. நான் ஆகஸ்ட் மாதத்துக்கு அடுத்த வீடியோ போடுறேன். ஏன்னா ஆகஸ்ட் மாதத்துக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் இருக்குது. மற்ற கிரகங்களையும் எடுக்கணும். ராகு, கேது, மற்ற கிரகங்கள் இருக்குல்ல, இப்போ ஏற்கனவே நான் ஆறு கிரகங்கள் பற்றி சொல்லிட்டேன். மற்ற கிரகங்கள் மூணு கிரகங்கள் இருக்குது. அதோடைய நிலைப்பாடை எடுத்து நான் ஆகஸ்ட் மாத பலன்களை போடுறேன். ஆகஸ்ட் முப்பத்தோரு நாள் எப்படி அது போகுதுன்னு அந்த பிளானட் பொசிஷனை வச்சு பார்த்து சொல்கிறேன். பட் வந்து இந்த வருகின்ற முப்பது நாள் மூணு நாட்கள் நல்லா இருக்குது. முப்பது, முப்பத்தொன்று, ஆகஸ்ட் ஒன்று மிக அருமையாக இருக்குது. வாழ்த்துக்கள் எல்லாம் வல்ல இறைவன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு. விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் நாலு பாதம், கேட்டை நாலு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களின் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.